வாழ்க்கைக்கு முக்கியமான சத்தியம் ஒன்று சொல்ல போறேன். எங்களுக்கு நல்லது நடந்த முக்கிய சம்பவமே.
கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்த தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நல்ல நாளிலே உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். நேற்று பரிசுத்த ஓய்வு நாள், உங்களுக்கு இன்பமான நாள் இல்லையா? ஒரு பாக்கியமான நாள். கர்த்தருடைய ஆலய பிரகாரங்களிலே கால் வைக்க முடியாத ஒரு தருணத்தை தேவன் ஏற்படுத்தி கொடுத்தார். அதுதான் நம்மளுக்கு கிடைத்த ஒரு பெரிய பாக்கியம். ஆகவே நேற்று நீங்கள் சபைக்கு போயிருப்பீங்க, ஆராதிச்சிருப்பீங்க, ஆண்டவருக்கு உங்களுடைய தசமபாகங்கள் காணிக்கைகளை செலுத்தியிருப்பீங்க, தொடர்ந்து ஆண்டவருடைய வசனங்களை நீங்கள் கேட்டிருப்பீங்க, திருவிருந்தில் பங்கெடுத்திருப்பீங்க. இப்படி நல்ல ஒரு நாளாக நேற்று கர்த்தர் நம்மளுக்கு கொடுத்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தியிருப்பீங்க. ஆனால் ஒரு சிலர் அந்த வாய்ப்பை புறம்பே தள்ளியிருப்பாங்க. அவர்களை குறித்து தான் எபிரேய சபைக்கு பவுல் எபிரேயர் 10வது அதிகாரம் 25வது வசனத்தில் சிலர் சபையை விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாதிருப்போமாக அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். சபையை விட்டு விடுகிற அனுபவங்கள் வந்து நல்ல ஆவிக்குரியவர்களுக்கு அது அவங்களுக்கு வராது. சபையை விட்டுடணும் அப்படிங்கிறத அவங்க மனசுல நினைக்க மாட்டாங்க. சரியான லெவலில் உருவாகாதவங்க அவங்க என்ன பண்ணுவாங்க, சபையை வந்து அலட்சியப்படுத்துவாங்க. அதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம், அதை நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நான் ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்லிவிட்டு நான் ஜெபம் பண்ண போகிறேன், சரிங்களா? அது என்னன்னு நீங்களே கவனிங்களேன். நான் உங்களுக்கு முந்தின நாட்களே சொன்னது மாதிரி தேவன் தம்முடைய ஆலயத்தில் இருக்கிற பரிசுத்த ஆலயத்திலே வாசம் பண்ணுகிறார் இல்லைங்களா? அவருடைய ராஜ்யம் பரலோகத்தில் இருக்கிறது, தேவனுடைய ராஜ்யம் அவருடைய சமூகத்தில் இருக்கிறது. ஆனால் தேவன் தம்முடைய ஆலயத்திலே தங்குவதை விரும்பி இருக்கிறார் அப்படின்னு போன நாட்களில் நாம் உங்களுக்கு தியானித்தோம். இன்றைக்கி பார்ட் 6வதுல நாம் தொடங்கி என்ன தியானிக்க போகிறோம் என்றால், தேவன் ஆலயத்தில் இருக்கிறார் என்பது மாத்திரம் ஒன்று நோக்கம் கிடையாது. தேவன் தேவாலயத்தில் பேசுகிறவராக இருக்கிறார். இதை தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஆனால் எனக்கு அன்பார்ந்த தேவனுடைய பிள்ளைகளே, 1 சாமுவேல் 2வது அதிகாரத்தை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அவர் பேசுகிற தேவன், அதே நேரத்தில் நம்ம ஜெபிக்கிற ஜெபங்களை கேட்கிற தேவனாகவும் இருக்கிறார். உங்களுக்கு தெரியுமா? அன்னாள் 1வது அதிகாரத்தில், 1 சாமுவேல் 1வது அதிகாரத்தில் தேவனுடைய சமூகத்திலே தேவாலயத்திலே அவர் அந்த பெண்மணி ஜெபிக்கிற ஒரு பெண்ணாக இருந்தாங்க. அவங்க ஜெபம் பண்ணும்போது ஏலி கூட ஒரு மாதிரி அற்பமாக அந்த அம்மா பார்க்குறாங்க.
ஒரு தவறான நோக்கத்தோடு பார்க்குறாங்க. ஆனால் அந்த அம்மா சொல்கிறாங்க, நான் மன கிளேசமுள்ள ஸ்திரீ, எனக்கு அவ்வளோ பாரம் இருக்குது, எனக்கு ஒரு குழந்தை வேணும் தான் நான் ஜெபம் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொன்ன பொழுது உடனே அவர் ரொம்ப ஷாக் ஆயிடுறார். ஷாக் ஆகிட்டு சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருத்தனை பண்ணி தான் ஜெபம் பண்ணுறாங்க. கர்த்தர் அந்த ஜெபத்தை கேட்டார். உடனே அன்னாள் கர்ப்பம் தரிக்கிறாங்க, ஒரு அழகான ஆண் பிள்ளையை பெற்றெடுக்கிறாங்க. உங்களுக்கு அதெல்லாம் நல்லா தெரியும், சரிங்களா? இது தேவாலயத்திலே ஜெபிக்கிற ஜெபத்தை கர்த்தர் கேட்கிறவராக இருக்கிறார். நீங்கள் வீட்டில் ஜெபம் பண்ணுறீங்க தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தேவாலயத்திலே தேவன் வாசம் பண்ணுகிறதுனாலே உங்களுடைய ஜெபத்தை அப்படியே அவர் ஏற்றுக்கொண்டு உடனடியாக அதற்குண்டான தீர்வுகளை தேவன் செய்கிறவராக இருக்கிறார். அதே போல் தேவன் தேவாலயத்தில் எப்படி பேசுகிறார் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. நீங்கள் உண்மையிலேயே நீங்கள் ரொம்ப ஷாக்காயிடுவீங்க. பாருங்களேன், என்ன பேசுகிறார் பாருங்களேன். சாமுவேல் வந்து அந்த பிள்ளையை வந்து ஆண்டவர்கிட்ட கேட்டபடினால ஆண்டவருக்கே கொடுத்துட்டாங்க. அவங்களுடைய அன்னாள் வந்து ஆண்டவர்கிட்ட கேட்டாங்க, ஆண்டவர் கொடுத்தாரு. அப்போ நான் ஆண்டவருக்கே நான் கொடுத்துருவேன், இது நீ நான் கேட்ட உடனே நீங்கள் கொடுத்துட்டீங்களே, அப்போ இதை வந்து நான் ஏன் உங்களுக்கு தரக்கூடாதுன்னு சொல்லி அந்த அம்மா வந்து என்ன பண்ணிட்டாங்க கேட்டிங்கன்னா, அந்த சாமுவேல் என்ற பிள்ளையாண்டானை பால் மறக்க பண்ணி நேராக கொண்டு வந்து தேவாலயத்தில் கொண்டு வந்து விடுறாங்க. இப்போ தேவாலயத்தில் அந்த பிள்ளையாண்டான் அவனுடைய சீனியர் பாஸ்டர் ஏலி அவங்க இருக்காங்க, அவங்க கீழே அவங்க இருக்காங்க. அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, தேவனுடைய வார்த்தை அங்கே வருது. ஏலி படுத்திருக்காரு. நான் வாசிக்கிறேன்னு மணி எனக்கு ஆயிடுச்சு, அதனால் இன்னும் உங்களை ரொம்ப நான் சோதிக்க விரும்பவில்லை, அதனால் நான் சீக்கிரம் முடிக்கிறேன் பாருங்களேன். சாமுவேல் என்ற பிள்ளையாண்டான் தேவனுடைய ஆலயத்தில் விளக்கு அணைஞ்ச உடனே படுத்துக்கிறார். நீங்கள் 1 சாமுவேல் 3வது அதிகாரத்தில் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் ஆண்டவருடைய வசனத்தை நீங்கள் பாருங்கள், ரொம்ப அழகாக சூப்பராக இருக்கும் பாருங்கள். 6வது வசனம் நீங்கள் 4வது வசனத்துலேருந்து நீங்கள் பாருங்களேன். 4வது வசனம் 1 சாமுவேல் 3:4. அப்பொழுது கர்த்தர் சாமுவேலை கூப்பிட்டார். அதற்கு அவன் இதோ இருக்கிறேன் என்று சொல்லி ஏலியிடத்தில் ஓடி, என்ன சொல்றாரு? ஏலிட்ட ஓடி எங்க போறாரு? இதோ இருக்கிறேன், என்னை கூப்பிட்டீரே என்றான். அதற்கு அவன், நான் கூப்பிடவில்லை, திரும்பி போய் படுத்துக்கொள் என்றான். அவன் போய் படுத்துக்கொண்டான். மறுபடியும் 6வது வசனம், மறுபடியும் கர்த்தர் சாமுவேலை சாமுவேலை என்று கூப்பிட்டார். அப்பொழுது சாமுவேல் எழுந்திருந்து ஏலியிடத்தில் போய் இதோ இருக்கிறேன், என்னை கூப்பிட்டீரே என்றான். அதற்கு அவன், என் மகனே, நான் உன்னை கூப்பிடவில்லை, திரும்பி போய் படுத்துக்கொள் என்றான். சாமுவேல் கர்த்தரை இன்னும் அறியாதிருந்தான். இந்த பாருங்க, நீங்கள் தேவனை அறிஞ்சு போறீங்களோ அறியாம போறீங்களோ தேவாலயத்தில், ஆனால் தேவன் அறிந்தவர்களுக்கும் அறியாதவர்களுக்கும் பேசக்கூடிய தேவன்.
இப்போ அவங்க ஒன்றுமே தெரியாது, ஆனால் தேவாலயத்தில் போய் படுத்துக்கிட்டாரு. ஆனால் பாருங்கள் என்ன நடக்குது பாருங்கள். 8ஆம் வசனம், கர்த்தர் மறுபடியும் மூன்றாம் விசை சாமுவேலே என்று கூப்பிட்டார். இதை நான் உங்களுக்கு இன்னும் சொல்லணும்னா நேரம் ஆகிறோம். அதனால் தயவுசெய்து நான் உங்களுக்கு சொல்கிறேன், தேவன் தேவாலயத்தில் பேசுகிறவராக இருக்கிறார். நீங்கள் தேவனுடைய சத்தத்தை நீங்கள் கேட்டிருக்கீங்களா? சாமுவேலை போல் அறியாமல் நீங்கள் தேவனுடைய சத்தத்தை கேட்டு கேட்காதது போல் உணர்வில்லாதவர்களாய் நீங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்களா? கர்த்தர் நேற்று உங்கள் சபையில் பேசினாரா? பேசுவார். கர்த்தருடைய ஆலயத்திலே கர்த்தர் பேசக்கூடியவராக இருக்கிறார். ஆனால் நீங்கள் கேட்கக்கூடியவங்களா இருக்கீங்களா? இல்லைன்னா இன்னொருத்தர் போய் நீங்கள் ஆலோசனை கேட்குறீங்களா? கர்த்தர் உன்னோட பேசுவார். தேவாலயத்திலே கர்த்தர் பேசுகிற தேவனாக இருக்கிறார். ஆகவே ஆலயத்தை விட்டுறாதீங்க. ஆலயம் அவசியம். ஜெபிப்போம். தேவனே, இந்த நல்ல நாளுக்காக ஆண்டவரே, அந்த நேரத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளாகிய எங்களுக்கு நீர் கொடுத்த பேசக்கூடிய நல்ல ஒரு ஸ்தலமாய் பரிசுத்த தேவாலயங்களை வைத்திருக்கிறீர். அதில் நாங்கள் பங்கெடுக்கும் போது எங்களோடு பேசுகிறீர், எங்களுடைய காரியங்களை சொல்லிக் கொடுக்கிறீர். அதற்காக நன்றி. நாங்கள் சில தேவனுடைய ஆலயத்தை சில விட்டு விடுகிற போல நாங்கள் விட்டுவிடாமல் உம்மை நேசிக்க, உம்மை தொழுது கொள்ள கிருபைதான் தாழ்த்துகிறோம். உம்முடைய பரிசுத்த கரத்திலே கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.